நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் மிக பரபரப்பாக போய் கொண்டிருக்கும் இந்த வேளையில் மூன்று கட்சியை சார்ந்த மிகப்பெரிய கட்சியில் பணிபுரிபவர்கள், கட்சியை பற்றி எடுத்துச் சொல்பவர்கள், செய்தி தொடர்பாளர்கள் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போறோம். மூன்று பேருக்கும் வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து தேர்தல் களம் மிக சூடு பிடித்திருக்கும் இந்த வேளையில உங்கள் வேட்பாளருக்கு நீங்க வந்து முதல்ல ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி,
எங்கள் கட்சியில் இருக்கும் வேட்பாளர்களுக்கும் எங்கள் கட்சி கூட்டணியில் இருக்கும் வேட்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோற்று விடுவோம் என்று தெரிந்தும் கூட போட்டியிடும் மற்ற கட்சி வேட்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க உங்களுடைய வேட்பாளர்களுக்கும் அல்லது உங்களை எதிர்த்து போட்டியிடுகின்ற கட்சிகளுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அவரை மாதிரிலாம் இல்லைங்க, எல்லா வேட்பாளரும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்றைய பிரதமர், நாளைய பிரதமர், ஜனாதிபதி, முதலமைச்சர்.
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க நிறுத்துங்க. வாழ்த்து சொல்ல சொன்னா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? சரி, நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்போ உங்கள் கட்சியுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன?
எங்க கட்சிக்கு நெகட்டிவே கிடையாது, எல்லாம் பாசிட்டிவ் தான். சரி, நான் ஒண்ணு கேக்குறேன், எங்க கட்சி அப்படி என்னதான் பண்ணல?
கரெக்டு தாங்க இவர் சொல்றது. ஊழல், லஞ்சம், திருட்டு எல்லாமே தாங்க பண்றாங்க.
ஹலோ ஹலோ, பார்த்து பேசுங்க, இது நியூஸ் சேனல், எனக்கும் பேச தெரியும்.
இருங்க ஒரு நிமிஷம், சண்டை போட்டுக்காதீங்க. இது வந்து ஒரு விவாதம். மக்களுக்கு உங்கள் கட்சியை பற்றியும் வேட்பாளரை பற்றியும் இந்த தேர்தலை பற்றியும் நம்ம அலசி ஆராய போறோம்.
சாரிங்க.
இப்ப இதுல அவர் சொன்னது என்னன்னா, உங்கள் கட்சி நாங்க என்ன செய்யலை அப்படின்றத அவர் தப்பா புரிஞ்சுட்டு எல்லாம் செய்றீங்கன்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொன்னார். அது தவறு தான். நீங்க பேசணும் ஆயிரம் இருந்தாலும் அவர் கட்சியை வந்து அவர் பேசும்போது நீங்க உங்க கட்சியுடைய பற்றி எதை வேணாலும் சொல்லிருக்கலாம். அவங்க என்ன பண்றதுக்கு இது தேவையில்லாத ஒரு சண்டை போடுறது கஷ்டம். உங்க கட்சியுடைய பலம் பலவீனம் நீங்க அது மாதிரி எதை பாக்குறீங்க?
எங்க கட்சி தலைவர், எங்கள் கொள்கை, எங்களுடைய பலம். அதனால எங்களுக்கு பயமே கிடையாது.
ஓகே, ரைட்டுங்க. நீங்க சொல்லுங்க.
இன்றைய பிரதமர், நாளைய பிரதமர், ஜனாதிபதி, முதலமைச்சர்.
நிறுத்துங்க. இப்போ உங்களுடைய கட்சி வெற்றி பெறும் அப்படின்னா எவ்வளவு சீட்டு வர வாய்ப்பு இருக்கு?
என்ன சார் இப்படி கேக்குறீங்க? ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டை நாங்க தான் சார் வருவோம்.
ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டா?
அதுவே தெரியாம வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காருங்க.
இருங்க, அவசரப்படாதீங்க. அவ்வளவு சீட்டே கிடையாது சார்.
சார், உள்ளாட்சி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், எம்பி தேர்தல் இதெல்லாம் சேர்த்து தாங்க சொல்றேன்
அப்படி சேர்த்தா கூட அவர் வராது போல இருக்க.
சார். மத்த மாநிலங்களையும் சேர்த்து தான் சார் சொல்றோம்.
இவங்களது ஆல் ஓவர் இந்தியா கட்சியா சார்?
ஏங்க, ஆல் ஓவர் இந்தியா கட்சியா பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது தெரியுமாங்க உங்களுக்கு?
அதுக்குன்னு உங்க வாயில வந்ததுலாம் போய் சொல்லுவீங்களா?
ஹலோ, சார் என்ன சார் இந்த மாதிரி லோக்கல் கட்சிக்குள்ளலாம் உட்காந்து வச்சு என்ன பேச வைக்கிறீங்க? எதுவுமே தெரியல சார் இவங்களுக்கு.
சார் இருங்க இருங்க இருங்க, அவங்களுக்கு தான் தெரியல கரெக்டு. எனக்கு கொஞ்சம் தெளிவு பண்ணுங்க. இந்த ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஏதோ ஒன்று சொன்னீங்களா, அது கொஞ்சம் தெளிவு பண்ணுங்க.
சார் இதெல்லாம் வெளியில சொல்லக்கூடாது என் கட்சி சொல்லியிருக்கு சார். இருந்தாலும் நிர்பந்தம், இவங்கெல்லாம் கேக்குறாங்கன்னு நான் சொல்றேன் சார். சார் எங்க கட்சி அமெரிக்கா கட்சியோட கூட்டணி வைக்க போகுது சார்.
அமெரிக்கா கட்சியுடையா? ஏங்க இப்போ நடக்கிறது பாராளுமன்ற தேர்தல், அதாவது இந்தியாவுக்கு தான் பாராளுமன்ற தேர்தல். இதுல எப்படி வந்து இதுல அமெரிக்கா வந்தது, மற்ற நாடு வந்து எப்படி சொல்லுவீங்க நீங்க?
சார் நீங்க ஒரு நியூஸ் ரீடரா இருந்துன்னு இது கூட தெரியாம இருக்கீங்களா சார்? சார் நம்ம அமெரிக்கா நாட்டோட பல உடன்பாடு வச்சிருக்கோமா?
ஆ
ஏன் பக்கத்து நாட்டுல இருக்கிற பங்களாதேஷ் கூட பல உடன்பாடு வச்சிருக்கோமா?
ஆ
ஸ்பெயின் நாட்டோட பல உடன்பாடு வச்சிருக்கோமா?
ஆ ஆ இதை நிறுத்துங்க,
ஏன் சார் ஜப்பான்
ஏங்க அவர் தெளிவில்லாம பேசுறாருங்க.
ரொம்ப தெளிவா பேசுவாரு, பேச சொல்லுங்க
ஏங்க நான் தெளிவா சொல்றேங்க, இன்றைய பிரதமர், நாளைய பிரதமர், ஜனாதிபதி, முதலமைச்சர்.
நிறுத்தியா. வந்ததுல இருந்து நீங்க மாறி மாறி பேசுறீங்க, ஒண்ணுமே புரியாத மாதிரி. இது பிரதமருக்கான தேர்தல்.
இது புரியாம தான் நாங்க பேசிட்டு இருக்கோமா?
ஆ புரிஞ்சுதான் பேசிருக்கீங்க. சரி, இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய கட்சியும் வேட்பாளருடைய பணி என்ன?
சார் எங்க கட்சி தலைவர் மாதிரி தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ ஏசியா கண்டத்திலேயோ ஏன் இந்த உலகத்திலேயோ பார்க்க முடியாது சார்.
உலக அரங்கிலேயோ எங்களை மாதிரி கொள்கை கிடையாது
சார் இவங்க சொல்றது வேடிக்கையா இருக்கு. அமெரிக்காவோட கொள்கை வேற, ரஷ்யாவோட கொள்கை வேற, ஜப்பானியர்களோட கொள்கை வேற, எல்லாரோடைய கொள்கை வேற வேறையா தான் இருக்கும்.
கலாச்சாரம் என்ன, உணவு முறை என்ன, தெய்வம் வணங்குறது என்ன, மனிதனுடைய வாழ்வாதாரம் என்ன, நம்ம சாப்பிட்ற உணவு என்ன, நம்முடைய கல்வி முறை என்ன, அப்படின்னு நிறைய வித்தியாசப்படும் போது கொள்கை மாறதான் செய்யும். அதை ஒரு விஷயமா பேசினிருக்கீங்க.
சார் வந்ததுல இருந்து என்ன பேசவே இல்லை, இவங்க தான் பேசிட்டு இருக்காங்க.
சரிங்க, பேசுங்க.
இன்றைய பிரதமர், நாளைய பிரதமர், ஜனாதிபதி, முதலமைச்சர்.
தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி அதே பேசிட்டு இருக்காருங்க.
சரிங்க, அவர் வந்து தேஞ்சு போன ரெக்கார்டர் தான் பேசுறாரா வச்சுப்போம். நீங்க சொல்லுங்க, இப்ப பாராளுமன்ற தேர்தல், உங்களுடைய வேட்பாளர், உங்களுடைய வேட்பாளர் நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய வேட்பாளர், உங்களுடைய கட்சி கொள்கை, நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் என்ன, நீங்கள் உங்கள் கட்சி பணியில் செய்த சாதனை என்ன, நீங்கள் எதிர்க்கக்கூடிய கட்சிகள் செய்யாத பணி என்ன, வந்திருந்து தொண்டை தண்ணி போய் தான் கேட்டுன்னு இருக்கேன்.
நீங்க ரொம்ப தெளிவா கேட்டிருக்கீங்க. இவ்வளவு கேக்குறீங்களே, இவரை சொல்ல சொல்லுங்க.
சார். இவருக்கு தெரியாத என்ன சொல்ல சொல்றேன் சார்?
ஓஹோ, இவருக்கு தெரியாதால உங்களை சொல்ல சொல்லிட்டார். சரி, ரைட். இந்த லாஸ்டா உட்காந்துருக்கீங்கள, உங்களுக்கு தெரியுமா?
சார் இவங்களுக்கு தெரியாது சார், நான் சொல்லட்டுமா? இன்றைய பிரதமர், நாளைய பிரதமர், ஜனாதிபதி, முதலமைச்சர்.
ஏன் நிறுத்துங்க. இன்றைய பிரதமர், நாளைய பிரதமர், ஏங்க, தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. உங்க கட்சி எதுக்கு உங்களை அனுப்பிச்சிருக்கு? உங்க கட்சியை பற்றிய பல்வேறு விவரங்களை மக்களுக்கு சொல்லணும்னு தான் நியூஸ்க்கு வந்திருக்கீங்க. இது வரைக்கும் சொன்ன எதுவுமே சத்தியமா எனக்கும் புரியல, பார்க்குற நேயருக்கும் சத்தியமா புரியாது. புரியுற மாதிரி தெரியுற மாதிரி ஏதாவது இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க.
சார் இப்ப சொல்றேன் சார், எங்க கட்சி தான் ஜெயிக்கும்.
இவங்க கட்சி ஜெயிக்கணும் நாங்க என்ன பண்றோம்? நாங்க தான் சார் ஜெயிப்போம்.
ரெண்டு கட்சிக்காரங்க தான் ஜெயிப்பாங்கன்னா இப்போ நான் எதுக்கு இங்கே வந்தேன்?
நீங்க எதுக்கு வந்தேன்றது உங்களுக்கு முதல்ல தெரியுமா?
சார் தெரியும் சார். இப்போ நான் சொல்லட்டுமா?
நிறுத்துங்க சார். இப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
இன்றைய பிரதமர், நாளைய பிரதமர், ஜனாதிபதி, இன்றைய முதலமைச்சர். சார் என்ன சார் வந்ததுல இருந்து தேஞ்ச ரெக்கார்டர் மாதிரி அதே பேசிட்டு இருக்காரு. இவரெல்லாம் எதுக்கு சார் இங்க உட்கார வச்சிருக்கீங்க?
அவரை மட்டும் இல்லை, உங்க மூணு பேரை கூப்பிட்டதே தப்பு. ஏன்னா நம்ம பார்லமெண்ட் தேர்தலை பத்தி ஆக்கப்பூர்வமா ஏதாவது பேசுவோம்னு கூப்பிட்டேன். தேர்தலை பத்தி சத்தியமா ஒரு வார்த்தை கூட நீங்க பேசல. சம்பந்தா சம்பந்தம் இல்லாம உங்களுக்கும் புரியாம எனக்கும் புரியாம பார்க்கிற நேயருக்கும் புரியாம குழப்பனது தான் மிச்சம். இன்னொரு தடவை கட்சி சார்பா போய் பேசுறேன் பண்றேன் அப்படின்னு எங்கேயும் போவாதீங்க. உங்க மேடை நடத்தல, உங்க கட்சி மேடையில் என்ன வேணா பேச கேட்பாங்க. நியூஸ் சேனலுக்குலாம் வராதீங்க, புரியுதா? எந்திரிங்க, வா, கேமரா கட் பண்ணிக்கப்பா.